வணக்கம். திரு மாரி செல்வராஜ் அவர்களுடைய கதை. திரு மாரி செல்வராஜ் தன் களத்தில் நடந்த நிகழ்வுகளை திரைப்படமாக எடுத்து வெளியிட்டு வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது பைசன். இந்த திரைப்படம் நடிகர், இசை, பாடல் அந்த விஷயத்திற்கே நான் வரவில்லை. திரு மாரி செல்வராஜ் அவர்களின் கதை திறன் மிக மிக பாராட்டுக்குரியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எழுபதுகளில் பிறந்த நபர்கள் இதை நான் சிறுவயதில் பார்த்திருக்கிறேன் என்று அவர்களின் நினைவுகளை பின்னோக்கி இழுத்துச் செல்கிறது கதை. இந்த கதையில் ஒரு விஷயம் கரு என்னவென்றால், குற்றம் செய்யக்கூடாது. குற்றம் செய்தால் நாம் வாழ்வில் பின்னோக்கி சென்று விடுவோம் என்பதைத்தான் திரு மாரி செல்வராஜ் கதை கருவாக வைத்துள்ளார். இதை திருவள்ளுவர் எப்படி கூறுகிறார் என்றால், குற்றம் கடிதல் என்ற ஒரு குறளில், குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றம் தரும் பகை. இதன் பொருள் என்னவென்றால், குற்றமே ஒருவனுக்கு அழிவை உண்டாக்கும் பகையாகும். ஆகையால் குற்றம் செய்யாமல் இருப்பதே நோக்கமாக கொண்டு காத்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த திருக்குறளோட விளக்கம். இந்த படத்தில் கதாநாயகனின் அப்பா அந்த விஷயத்தை தான் செய்து கொண்டிருக்கிறார். எந்த இடத்திலும் தன் மகனை குற்ற செயலுக்கு ஆளாக விடாமல் பாதுகாக்கிறார். ஏனென்றால் அந்த களம், அவர்கள் வாழும் மண் இரத்த கரைபடிந்த மண்ணாக இருக்கிறது. ஒரு தலைவர் இன்னொரு தலைவரை எதிரியாக பார்க்கிறார். மாறி மாறி தாக்கிக் கொள்கின்றார்கள். பல உயிரிழப்புகள். இப்படி அந்த தலைவர்களை ஒரு ஒரு கோபக்கார கொலை செய்யும் தலைவர்களாக காட்டினாலும் அவர்களுக்குள்ளும் ஒரு ஈரம் உள்ளது. அந்த வறண்ட மண் கொண்ட அந்த மனதில் ஒரு ஈரம் உள்ளதாக ஒரு காட்சி வைத்திருக்கிறார். அந்த காட்சி உண்மையில் பகையை தணிக்கக்கூடிய காட்சி என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு இனத்தைச் சேர்ந்த சிறுவன், பல யுகங்களாக பகை வளர்ந்து நிற்கிறது. அப்படிப்பட்ட அந்த சிறுவனிடம் ஒரு நல்ல குணத்தை, அவனது விளையாட்டு திறமையை பார்த்து அந்த எதிர் கூடாரத்தில் உள்ள தலைவர் அவனுக்கு நாம் வாழ்க்கை கொடுக்க வேண்டும். இந்த இடத்தில் சாதி என்ற ஒரு பெயரை அளிக்கிறார் அவர். அவர் பின்னால் இருந்து அவரை குத்தி விடுகிறார்கள். ஐயா அவன் வேறு சாதி என்று. அடே நிறுத்து மடையனே, அவன் திறமைக்காரன், அவனது விளையாட்டு திறமையை மட்டும் பார். சாதி என்பது இந்த மண்ணில் மட்டும்தான், இந்த மாவட்டத்தில் மட்டும்தான். ஆனால் அவன் இந்தியாவையே தூக்கி நிறுத்துவான், இந்தியாவுக்கே பெருமை சேர்ப்பான் அப்படின்னு அந்த எதிர்கூடாரத்தில் இருக்கிற அந்த சாதி தலைவர் அதை கண்டுபிடிச்சி அவனுக்கு பயிற்சி கொடுக்குறாரு. ஒரு கட்டத்தில் இவனுக்கு ஆபத்து வரும்னு தெரிஞ்ச உடனே, இன்னமே தம்பி நீ என்னைய பார்க்க வராத, நீ தயவு செஞ்சு கிளம்பிரு அப்படின்னு அவனை அனுப்பி விட்டுருந்தாரு. அதாவது ஒருத்தனோட திறமையை அறிஞ்சு சாதியை அந்த இடத்துல பார்க்காம அவனை ஊக்கப்படுத்தணும் அப்படின்னா நிச்சயம் அவன் எங்கேயோ போய் நிற்பான்னு அவர் சொன்ன வார்த்தை அதில் உறுதி செய்யப்படுது. அதே நேரத்தில் இன்னொரு சாதி தலைவர், அந்த தலைவருக்குள்ளேயும் ஒரு மனிதாபிமானம் இருக்குங்கிறத ஒரு காட்சிப்படுத்தி இருக்கிறாரு. அதாவது இவன் வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சு இந்திய அளவில் ஒரு விளையாட்டு வீரனாக போயிட்டான். ஆனால் அவனோட காதலி அவங்க குடும்ப பகையால் வேறொருவனுக்கு திருமணம் செய்ய போகிறாங்க. அப்போ அந்த திருமணத்துக்கு வரக்கூடிய விருந்தினராக வரக்கூடிய அந்த சாதி தலைவர் அவர் என்ன செய்கிறாரு, அந்த பொண்ணு சொன்ன உடனே அந்த மனசை புரிஞ்சுக்கிட்டு, அடே மடப்பயலே, பெண்களை என்றைக்கும் அடிக்கக்கூடாதுன்னு அவனுக்கு அறிவுரை சொல்கிறாரு. பெண்களின் பேச்சை மதிக்கணும்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் அவள் விரும்புகிற பையனுக்கு தான்டா கல்யாணம் முடிக்கணும், அப்படின்னா தான் நீ என்னோட தொண்டன், இல்லைன்னா நீ என் தொண்டனே இல்லை, உன்னைய கட்டி தூக்கிடுவான்டா அப்படின்னு மிரட்டுறாரு. உண்மையிலேயே இந்த ரெண்டு சாதி தலைவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மனிதாபிமானம், ஆனால் எதுக்காக சண்டை போடுறோம்னே தெரியாமல் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு அழியிறது தான் எங்களோட பழக்கமாக இருக்குது அப்படிங்கிறத அழகாக அந்த களத்தில் சொல்லியிருக்கிறாருங்க. இந்த பிரச்சனைக்கு மத்தியில் தான் ஒரு உண்மை சம்பவம், அந்த விளையாட்டு வீரன், அது உண்மைக்கே நடந்த கதைங்கிறத தான் அந்த கதையில் கொண்டு வந்திருக்காங்க. ஒருவன் ஒரு ஏழையாக ஒரு பின்தங்கிய இடத்துல பிறந்து அவன் முன்னேறி வர்றதுக்கு எத்தனை பிரச்சனையை சந்திக்க வேண்டியது இருக்குது. உண்மைக்கே அந்த பைசன் அவர் வச்சிருக்கிற பேர் காளமாடன், அவன் அதே மாதிரி தான் முட்டி தூக்கி எறிகிறான் விளையாட்டில். சாதிக்குள்ள அவன் வரல, சாதிக்குள்ளே வந்தால் சாதிக்க முடியாது. ஆனால் விளையாட்டுத்துறைக்குள்ளே போய் அவன் முட்டி தூக்கி எறியும் போது எதிரிகளை அவன் முன்னோக்கி போகிறான். அவனோட விளையாட்டு திறமையை பார்த்து அடுத்தடுத்த இடங்களில் அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கிது. தமிழ்நாடு அணி அடுத்தடுத்து கொண்டு போகும்போது அவன் இந்தியாவுக்கே கடைசியில் பெருமை சேர்க்குறாங்க தங்க பதக்கத்தை வாங்கி. அப்போ இந்த இடத்துல ஒரு ஆசிரியராக நடிச்சிருக்கிறவர் தன்னோட முத்திரையை பதிக்கிறாரு.
வாத்தியாராக வரும் நபர் அந்த இளைஞனை ஊக்கப்படுத்தி அவன் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும், சாதி என்பது தனியாக ஒதுக்கிவிடு, சாதி நமக்கு தேவையில்லைன்னு அவர் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த பையனை ஊக்கப்படுத்தி வெற்றி பெற வைக்கிறாரு. அதே நேரத்தில் அந்த அப்பா கேரக்டர் அவனை வம்பு சண்டைக்கே போக விடாமல் அவனை ஒரு தாய் கோழி மாதிரி குஞ்சை பாதுகாக்கிற மாதிரி பாதுகாக்கிறாரு. அதே மாதிரி அவனோட அக்கா ஒவ்வொரு இடத்துலையும் அவனை ஊக்கப்படுத்தி தன்னம்பிக்கையை கொடுத்து அவனுக்கான ஓடு, நீ வெற்றி பெறுவ, ஜெயிச்சிருவன்னு அவனை தன்னம்பிக்கையை கொடுத்து ஓட வைக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா வயதை ஒத்திய அவனோட காதலி அவன் மீது அளவு கடந்த அன்பை வச்சு அவனுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கிறாள். அதுக்கப்புறம் அவன் கூட இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் சந்திக்கக்கூடிய நபர்கள், காவல்துறை முதற்கொண்டு அந்த விளையாட்டு சொசைட்டியோட அந்த தலைவர்கள், இப்படி ஒவ்வொருத்தரும் அவனுக்கு ஊக்கப்படுத்தி அவனை வெற்றியடைய செய்கிறாங்கங்கிறத அந்த கதையில் காட்டியிருக்கிறாரு. இதன் மூலம் ஜா சாதி அப்படிங்கிற ஒரு அந்த பிரச்சனை அந்த ஒரு மாவட்டத்துக்குள்ளே மட்டும்தாங்க இருக்குது. வெளியே போயிட்ட அப்படின்னா நீ ஜெயிச்சிருவ, உன்னைய ஜெயிக்க வைக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது அந்த மாவட்டத்துக்குள்ளேயே. ஆகையால் எந்த ஒரு இளைஞனும் சாதிங்கிற அந்த ஒரு தன்னை தாழ்த்திக்கிடாமல் உன்னால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற இந்த கதையை எடுத்து அனைத்து இளைஞர்களுக்கும் வன்முறையை கைவிட்டு விளையாட்டு பக்கம் திரும்புங்க, கல்வி பக்கம் திரும்புங்க அப்படின்னு இந்த கதையில் இளைஞர்களுக்கு ஒரு ஊக்கமாக சொல்கிற மாதிரி தான் இந்த கதை அமைக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே வரவேற்கத்தக்க கதை தான். இன்றைய தலைமுறையினருக்கு கண்டிப்பாக தேவை. இன்றைக்கி அந்த சாதி மீண்டும் அந்த சாதி சாயம் ஒவ்வொரு இடத்துலையும் பயங்கரமாக பரவும் போது இப்படி கதைகள் வந்து அந்த இளைஞர்களை நீ தப்பிச்சு போடா, ஜெயிச்சுட்டு வாடான்னு காட்டுதுங்க. இந்த கதை களத்தை நம்ம பாராட்டி மாரி செல்வராஜ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை, சமுதாயத்துக்கு தேவையான கதை அப்படிங்கிறதுக்கு அவருக்கு பெரும் நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம். வணக்கம்.